அன்பான இனிய உறவுகளுக்கு போஸுக்கு கல்யாணம் பேசி முடிச்சிட்டாங்க அப்படின்னு தெரிஞ்ச கையோட வீட்டில் எல்லாருக்கும் கொஞ்சம் வருத்தம் இருக்குது. மலர் பக்கம் உள்ளவங்க மலருக்குமே இருந்தாலும் வருத்தம், இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் தமிழ்ச்செல்வி என்ன பண்ணுறாங்க, எப்படியோ ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அவன் திருந்திடுவான், ஆனால் மலரக்கா வேற யாரும் கல்யாணம் பண்ணிக்கவே மாட்டாங்க, அதனால இந்த போஸை திருத்தி எப்படியாவது மலரக்காவோட சேர்த்து வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி நினைக்கணும்னா என்ன பண்ணுறது, போஸை பற்றின நல்ல அபிப்பிராயம் இருக்கிறதுனால தானே இந்த வீட்டில் வேற பொண்ணு பார்க்குறாங்க நம்ம மாமனார். அதனால அவர் மேலே உள்ள ஏதாவது ஒரு கெட்ட எண்ணம் இருக்கும் இல்லையா, அதை நீங்கள் வந்து போட்டு காமிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. என்ன பண்ணலாம் அப்படிங்கல அவங்களுக்கு தலையில் வந்து லைட்டாக அப்படியே வலிக்குது, ஆ அப்படின்னு அப்படியே கையை தடவிக்கிறாங்க. சுப்பு சுப்புன்னு தெரிக்குது தமிழ்ச்செல்விக்கு. அப்போ தான் யோசனை வருது அவங்களுக்கு, ஆ நம்மளை அடிச்சுட்டு தானே இவன் பண்ணான், நம்ம போய் சொல்லுவோமா, ஆஹா சொன்னோம்னா என்ன ஆகும், நம்புவாங்களா அப்படின்ட்டு போய் சொல்கிறாங்க. இந்த மாதிரி போஸ் வந்து நல்லவனே இல்லை, அவன் தான் என்னை எல்லாம் பண்ணது, என்னை அடிச்சு போட்டு மருந்து எடுத்துகிட்டு வந்தது எல்லாம் போஸ் தான் அப்படின்னு சொன்னோன்னே, ஏய் என்ன விளையாடுறியா, என் பிள்ளை என்னடி இப்படி பண்ணா, மாமா இவ பொய் சொல்கிறா மாமா, இவ இந்த வீட்டுக்குள்ளே வரணுங்கிறக்காண்டி என் பிள்ளை மேலே பழி போடுறா மாமா அப்படின்னு சொன்னோன்னே ராஜாங்கமும், என்ன தமிழ்ச்செல்வி நான் உன்னை எவ்வளோ நினச்சேன், இப்படிலாமா பொய் சொல்லுவேன், நீ பொய் சொல்றதை விடவே இல்லையா, சீ இவளை அடிச்சு விரட்டுங்க அப்படின்னு அப்படின்னு நினச்சி பார்க்குறாங்க. ஐயோ நம்ம போய் இதை சொன்னோம்னா இப்படி தான் நடக்குமோ அப்படின்னு நினச்சிட்டு வேண்டாம் இதை வந்து நம்ம நேரடியாக ப்ரூவ் பண்ணணும் அப்படின்ட்டு என்ன பண்ணுறாங்க தமிழ்ச்செல்வி வேகமாக வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அம்மாச்சிட்ட சொல்லிட்டு நான் வர்றேன் அம்மாச்சி அப்படின்னு சொல்லிட்டு தங்கச்சியை கூட்டிகிட்டு தங்கச்சியை கொண்டு போய் வீட்டில் விட்டுட்டு, இல்லை இல்லை தங்கச்சியை கூட்டிகிட்டே போமா, இல்லை அப்பாவை கூட்டிகிட்டு போவோம் அப்படின்ட்டு அப்பா என் கூட துணைக்கு வாப்பா அப்படின்னு அந்த மலை கிராமத்துக்கு போகிறாங்க. போய் அவங்ககிட்ட போய் ஹெல்ப் பண்ணுறாங்க. எனக்கு இந்த மாதிரி உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு, பரவாயில்லம்மா நீ எவ்வளோ பெரிய உதவி பண்ணியிருக்க, உங்களாலையும் உங்கள் புருஷனாலையும் தான் இங்கே பாருங்கள் எவ்வளோ ஸ்டாக் இருக்குது, இதை வச்சு எங்களுக்கு நாங்கள் எவ்வளோ காப்பாற்றிக்கிட்டு இருக்கோம், உங்களுக்காக இதை கூட செய்ய மாட்டோமா, நாளைக்கே வர்றோம் அப்படின்றாங்க. சரிங்க ரொம்ப தேங்க்ஸுங்க அப்படின்ட்டு வந்துடுறாங்க. அப்பா கூட இங்கே தமிழ்ச்செல்வி பேசுனது ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காரு. வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே மலை ஜாதி கிராம மக்கள் என்ன பண்ணுறாங்க, எல்லாம் ஒரு ஒரு ஆறு ஏழு பேர் வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் ஐயா ஐயா அப்படின்னு அட்ரஸை டேரெக்டாக கொடுத்துட்டு வந்துடுறாங்களா. இங்கே வந்த கையோட யாரு அப்படின்னு பார்க்குறாங்க. மலைஜாதி மக்களை பார்த்தோன்னே வாங்க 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 அப்படின்னு எல்லாரும் கூப்பிடுறாங்க, வரவேற்கிறாங்க, உட்காடுறாங்க. ஏதாவது சாப்பிட்றீங்களா? இருக்கட்டுங்கய்யா, அட இருங்க அப்படின்னு சொல்லிட்டு குடிக்க கொடுக்குறாங்க. சாப்பிடுங்க அப்படிங்கிறாங்க. இல்லைங்கய்யா ஒரு விஷயம் சொல்லிடுறோம், அதுக்கு நீங்கள் ஒத்துக்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் மனசார நாங்கள் சாப்பிட்றோம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. உடனே பார்க்குறாங்க, என்ன சொல்ல போகிறீங்க சொல்லுங்க அப்படின்னு பாட்டிலேருந்து எல்லாரும் கேட்குறாங்க. அப்போ சேது வந்துடுறாரு. தமிழ்ச்செல்வி கொஞ்சம் வாசலாங்க நின்றுக்கிட்டு இருக்கு, என்ன ஏதுன்னு பார்க்குற மாதிரி எல்லாம் கீ கொடுக்குறதே அவங்க தான். ஆனால் பார்த்தீங்கன்னா என்ன சொல்ல வந்திருக்கீங்க சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. ஐயா நாங்கள் இப்போ சாப்பிட்றதுக்கெல்லாம் அவசரம் இல்லைங்க, நாங்கள் அர்ஜென்ட்டாக வந்திருக்கோம் அப்படிங்கிறாங்க. என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அது ஒன்றும் இல்லை, அங்கே வந்து வண்டுகள்லாம் நிறையா கடிச்சிருச்சு, பாவங்க நிறையா உசுருக்கு போராடிட்டு இருக்காங்க, அங்கே போய் பார்க்குறதுக்கு எடுக்கிறதுக்கு எங்களால் தெரியலைங்க, இன்னும் ஒரு நாள் தாங்க பொறுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க வைத்தியர். அதனால உங்கள் வீட்டில் தானே அன்றைக்கி போய் எடுத்தாங்க, எப்படி எடுக்கிறது, எங்கே எடுத்தாங்க அந்த மருந்து அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியலைங்க. உங்கள் பிள்ளை யாருங்க, ரெண்டு பிள்ளைங்க எடுத்தீங்க, ரெண்டு பிள்ளை யாராவது எங்களை அனுப்புங்களேன் அப்படிங்கிறாங்க.
எல்லாரும் அப்படியே ஒரு மாதிரியா குழம்பி போய் பார்க்குறாங்க. எதுக்குங்க எங்கள் பிள்ளைய மறுபடியும் வர சொல்கிறீங்க அந்த காட்டுக்குள்ளே அப்படிங்கிறாங்க. ஐயா பல உசுரை காப்பாற்றுறவங்க நீங்கள் தானேங்க, தயவு செஞ்சு எப்படி மருந்து எடுத்தீங்க என்னென்னு எடுத்தீங்கன்னு எங்களுக்கு தெரியலைங்க, எங்கள் உசுரை காப்பாற்றுங்க அப்படிங்கிறாங்க. பார்த்தா சேதுக்கு வந்து நேற்றுலேருந்து ஜுரம் அடிக்குது, கால் வலியில் இருக்காரு, ஏன்னா கீழே விழுந்துட்டாரு, அதனால சேதுனால போக முடியாது அப்படின்றாங்க. பாட்டி அம்மாச்சி இருந்துட்டு, ஆமாம் அவனுக்கு உடம்புக்கு சரியில்லை, நைட்டு ஃபுல்லாக ஜுரம், அதுக்கெல்லாம் போனால் சரி வராது, டே போசு நீ தானடா போய் மருந்து எடுத்துகிட்டு வந்த, போய் நாட்டு மக்களுக்கு நல்லது செய், நீ நல்ல பேர் எடுக்க நீ நினைக்கிறீல்ல அப்படின்னு சொல்லிட்டு போடான்னு சொல்கிறாங்க. ஈஸ்வர் இருந்துட்டு, ஆ அத்தை அதெல்லாம் என் பிள்ளை இப்படி எங்கே போவான் தனியா, ஏண்டி அன்னைக்கு மட்டும் தனியாக போயிட்டு வந்தானா, ஆ அவன் எங்கே தனியாக போனான் அப்படின்னு சொல்ல, அவன் எங்கே போனான் அப்படிங்கிறாங்க. அப்புறம் அன்னைக்கு எடுத்த அந்த மருந்தெல்லாம் எப்படி எடுத்தாந்தான், ஐயையோ மாட்டிக்கிட்டோமா அப்படின்னு நினச்சிட்டு, அது ஒன்றும் இல்லை, சேது வந்து போனாங்கிற ஒரு தைரியத்தில் என் புள்ள போனான், இப்போ தனியாக எப்படி போக முடியும் அப்படிங்கிறாங்க. பார்க்குற ராஜாங்கம், இல்லை இல்லை நீ போடா, நீ போயிட்டு அந்த மக்களுக்கு உதவி செய்ய, போஸு நீ போ, நல்ல பேர் எடு அப்படிங்கிறாங்க. பார்த்தா போஸு, இல்லை பெரியப்பா என்னால் முடியாது அப்படிங்கிறாங்க. ஏன்டா? இல்லை பெரியப்பா அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக வேறு வழியே இல்லாமல் உண்மையெல்லாம் ஒத்துக்கிறாங்க. நான் போய் எடுக்கலை பெரியப்பா அப்படிங்கிறாங்க. ஏன்னா உயிர் போயிடும் இல்லையா, அந்த காட்டுக்குள்ளே போனால் உயிர் போகிறதுக்கு இங்கே கெட்ட பேர் போனான்னு பரவாயில்லன்ட்டு உண்மையை சொல்கிறாங்க. அப்புறம் எப்படி அந்த மருந்தை கொண்டாந்த அப்படின்னு சொல்ல, தமிழ்ச்செல்வியை அடிச்சுட்டு தான் நான் அதை எடுத்துகிட்டு வந்தேன்னு நடந்ததை சொல்கிறாங்க. சேதுக்கு செம்ம காண்டாகுது. ஏன்னா தமிழ்ச்செல்வி சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க, இவர் நம்பலையில. போசை பிடிச்சி நாலு சாத்து நல்லா சடா சடான்னு சாத்துறாங்க. என்னடா ஒரு மனுஷன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா தாங்க அடிக்கிறாரு, பெரியப்பா அடிக்கவே இல்லை. அந்த அளவுக்கு செம்ம, அவனை தொட்டாலே பாவங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. அடியே உன்னால் பாருன்னு மறுபடியும் அதுக்கும் தமிழ்ச்செல்வியை தாங்க திட்டுது இந்த ஆத்தா கிளவிக்காரி. கிளவி இல்லைங்க ஈஸ்வரி. அடுத்து பார்த்தா வந்த மக்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, ஐயா வரமாட்டீங்களா, அப்போ எடுத்துற மாட்டீங்களா அப்படிங்கிறாங்க. அப்போ தான் சொல்கிறாங்க, இல்லைங்க அவனால் முடியாது பெரிய பையனால், இவன் எடுக்கலை, அப்புறம் என்ன பண்ணுறது, தமிழ்ச்செல்வி நீ போறியாம்மா, நீனு தானே போன அப்படிங்கிறாங்க. அப்போ தான் சொல்கிறாங்க வந்த மக்கள், நீங்கள் எதுவுமே நினைக்க வேணாங்கய்யா, எங்களுக்கெல்லாம் ஒன்றும் ஆகலை, நாங்கள் நல்லா இருக்கோம், அப்புறம் ஏன் நீங்கள் அப்படிங்கல, அன்னைக்கு இந்த மருந்தெல்லாம் எடுத்தது தமிழ்ச்செல்வி தான், இந்த பொண்ணு தான் அன்னைக்கு எடுத்தாந்தது அப்படிங்கிறது எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. ஆனால் உங்ககிட்ட வந்து சொல்லணும், எப்படி சொல்கிறது, ஆனால் நாங்கள் சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க அப்படிங்கிறக்காக தான் இப்படி ஒரு இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சொன்னோன்னு அப்படியே பார்க்குறாங்க. பார்த்தா கோவம் கோவமாக வருது ஈஸ்வரிக்கு. அட பாவிகளா, வீட்டில் இருந்தா வில்லங்கன்னா வெளியிலையுமா அப்படின்னு சொல்லிட்டு போஸை பார்க்குறாங்க. ச்சே நீலாம் என்னடா ஜென்மம், உன்னை நல்லவே நினைச்சேன்டா, பாவண்டா வாய் உயரமா இருக்கா, அவளை அடிச்சு போட்டா அந்த மாத்த மருந்து எடுத்துட்டு வந்த அப்படின்னு சொல்லிட்டு, அண்ணே இவன்லாம் பேச்சே வேணானே, இவனை மறுபடியும் கார் செட்டுக்கு அனுப்புங்க அப்படின்றாங்க. ஏன்னா அந்த ஓட்டு கொட்டையை கூட அனுப்பக்கூடாது, இவன் கார் செட்டுக்கு போட்டோம் அப்படிங்கிறாங்க. இல்லை இந்த வீட்டை விட்ட துரத்து அப்படின்னு சொல்றானா. அட பாவி நீலா ஒரு அப்பனா அப்படிங்கிற மாதிரி ஈஸ்வரி சித்ரா பாக்குதுங்க. அப்புறமா போஸு நீ அங்கேயே போய் இருந்துக்கடா, இங்கே இருக்காதடா, வீட்டை விட்டு வரனால வெட்டிடுவாங்க பெரியப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு போஸுக்கு தண்டனை தீர்ப்பு கொடுத்துட்றாங்க. கார் செட்டுக்கு ஒன் பை ஒன்னா போயிட்டே இருக்காங்க. அது என்ன ஜெயில் கூடமா இல்லை கார் கூடமான்னு தெரியலங்க. ஒருத்தவங்க ஒருத்தவங்களா அங்கே போயிட்டே இருக்கிறாங்க. இன்னும் கொஞ்ச நாள் போனால் சேது ஏதாவது தப்பு பண்ணாருன்னு, அதாவது மற்றவங்களுக்கு ஹீரோக்கள் வந்து கெட்டவங்களா சித்தரிச்சு காமிப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி காமிச்சு சேது கூட போகலாம், ஏன் ராஜாங்கமே போகலாம், பாட்டி போகலாம், அப்படித்தான் கதை போய்கிட்டு இருக்கு. போகிற பக்கம் பார்த்தா அடுத்து பார்த்தா கதை நல்லபடியாக முடிஞ்சிருது. போஸுக்கு வந்து இனிமேல் பொண்ணு பார்க்க முடியாது. ஈஸ்வரி பார்க்குது, மாமனார் மாமாவிட்ட போயிட்டு எங்க அது வந்து மாமா அப்படிங்கிற என்ன அந்த எம்எல்ஏ பொண்ணு என் என் பிள்ளைக்கு அப்படிங்குது. என்னது எம்எல்ஏ பொண்ணு உன் பிள்ளைக்கா, என்ன நினச்சிட்டு இருக்க, மரியாதை கெட்டு போயிடும், அவனா நல்லா திருந்திருக்கான்னு நினச்சியா, இவனுக்கு போய் தொழிலை வச்சு கொடுத்து எல்லாம் பண்ணலான்னு பார்த்தேன், மரியாதையை போயிரு அப்படிங்கிறாங்க. ஐயோ போச்சே போச்சே, நல்ல சம்மந்தம் போச்சே அப்படின்ட்டு புலம்பிட்டு போகுது. எம்எல்ஏ குடும்பமும் வீட்டுக்குள்ளே போகுது. ஐயோ இப்போ என்ன பண்ணுறது, இப்போ என்ன பண்ணுறது, என்ன சொல்ல போறான்னு தெரியலேன்னு தவிச்சிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் பார்த்தா அப்படியே தமிழ்ச்செல்வி வீட்டில் போய் சமைக்குது. பின்னாடி போய் நிற்கிறாரு. திரும்ப பக்குன்றது. சேதுவை பார்த்தோன்னு ஒரு மாதிரியாராங்க. ஏன் தமிழ்ச்செல்வி நீ ஏன் இதெல்லாம் சொல்லலை அப்படிங்கிறாங்க. சொன்னால் மட்டும் நீங்கள் நம்பிட போறீங்களா என்ன அப்படிங்கிறாங்க. அப்படியே பார்க்குறாரு. அப்போ நீ கஷ்டப்பட்டு எடுத்தது நீ தான் அந்த எங்கள் அப்பாவை காப்பாத்தினியா, அந்த நன்றியெல்லாம் உனக்கு தான் நான் சொல்லியிருக்கணுமா, இதை விட்டுட்டு உன்னை நான் திட்டிட்டேனே தமிழ்ச்செல்வி அப்படிங்கிறாங்க. பரவாயில்லைங்க, அதனால என்ன, அப்போ என் அப்பாவுக்கு சின்னம்மாவுக்கு எங்கள் அக்காவுக்கு எல்லாருக்குமே நீ தான் மருந்து கொடுத்தியா, அப்போ நீ தான் கஷ்டப்பட்டு கத்துனியா, அப்போ உன்னை தான் அடிச்சு போட்டு அவன் எடுத்தாந்தானா? ஹலோ மாமா, அதைத்தான் எல்லாமே அவர் சொல்லிட்டானே போஸு, அப்புறம் என்ன மறுபடியும் நீ தான் நீ தான்னு கேட்டால் என்ன அர்த்தம்? இல்லை இருந்தாலும் நான் ரொம்ப தப்பு பண்ணிட்டேன் தமிழ், எங்கள் அப்பா உயிரை நீ காப்பாத்திருக்க தமிழ், எங்கள் அப்பா உயிரை நீ காப்பாத்திருக்க அப்படிங்கிறாங்க. சரி இப்போ அதுக்கு என்ன பண்ணணும், நான் உனக்கு ஒரு நன்றி கூட சொல்லலையே, சரி இப்போ சொல்லுங்க, சொல்லணும்னு தோணுச்சுன்னா சொல்லுங்க, நான் நன்றி எதிர்பார்த்து இதெல்லாம் செய்யலை, எனக்கு தெரியும் தமிழ், உன் மனசை பற்றி எனக்கு தெரியும், தெரியுதுல்ல, இப்போ என்ன பாஸ் உங்களுக்கு அப்படிங்கல. இல்லை உனக்கு நான் நன்றி சொல்லணும், அட சொல்லுங்களேன், நன்றியை வேற மாதிரி சொல்லணும் அப்படிங்கிறாங்க. எப்படி சொல்லணும் அப்படிங்கிற டக்குன்னு தூக்கிடுறாரு. தூக்கின கையோட அவங்க ஆண் அப்படியே விழுக போகிறாங்க. ஆனாலும் தமிழ்ச்செல்வி விழுக விடாமல் தூக்கி அப்படியே கொஞ்சிடுறாரு. ரொம்ப thanks Tamilselvi அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ரொம்ப குசி தாங்க முடியல. எங்கள் அப்பா உயிரே நீ காப்பாற்றிட்ட, இனிமே நமக்கு நீனும் நானும் வேறு வேறு இல்லை, எங்கள் அப்பா உயிரை காப்பாற்றின நீ எனக்கு இனிமே என் தேவதை அப்படின்றாங்க. ரொம்ப சந்தோஷம் சந்தோஷம் தாங்க முடியல தமிழ்ச்செல்விக்கும் சேதுக்கும். இதை பார்த்துட்டு இருக்கிற பாட்டிக்கு சந்தோஷமோ சந்தோஷம். மலரும் பாட்டின்னு தான் வர்றாங்க, நம்ம தமிழுக்கு நன்றி சொல்லணும் அப்படின்னுட்டு. இதையெல்லாம் வீட்டுக்குள்ள பார்த்துட்டு, பாட்டி எனக்கு வெக்கமாக வருது பாட்டி, ஆமாடி எனக்கு நன்றி வாடி அப்படின்னு மலரை கூட்டிட்டு பாட்டி வீட்டுக்கு போகிறாங்க. என்ன ஃப்ரெண்ட் இப்படி போனால் நல்லா இருக்கும் தானே, பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.